Hi KMF, welcome to TN 43 KINGMAKER families. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கேன். இப்போ வர வர மூஞ்செல்லாம் டல்லாக ஆரம்பிச்சிருச்சுப்பா. ட்ராவலில் 37வது நாள் சம்திங் ஆயிடுச்சு. 2500க்கு மேலப்பட்ட கிலோமீட்டர்கள் நம்ம ஓட்ட ஆரம்பிச்சிட்டோம். சரி KMF, வாங்க நம்ம ரைட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். KMF, இன்றைக்கி நம்ம ட்ராவலில் 38வது நாள். இன்றைக்கி நம்ம இருக்கிற இடம் வந்து Gujarat. நேற்று நம்ம மகாராஷ்டிராவில் இருந்தோம். மும்பை தாண்டி மகாராஷ்டிராவில் மும்பை தாண்டி வந்து இப்போ நேற்று ரீச் ஆகிட்டோம். இன்றைக்கி நம்ம குஜராத்துக்குள்ளார சூரத் அப்படின்ற இடத்துக்கு போயிட்டுருக்கோம். இன்றைக்கி நம்ம சூரத் போய் சேர்ந்துடலாம்ப்பா. இங்கே மேக்ஸிமம் என்ன ஃபேமஸ் அப்படின்னா ஸ்வீட்ஸ் தான் ஃபேமஸ். ஆமாம், நிறைய ஸ்வீட்ஸ்லாம் இங்கே வித்தியாச வித்தியாசமாக இருக்குமாம்மா. அண்ட் வந்து முக்கியமாக சொல்ல போனால் நான் பார்த்ததில் மாம்பழம் நல்லா ஃபேமஸ்ன்னு நினைக்கிறேன்ப்பா. ரோடு சைடில் அவ்வளோ மாம்பழம் போட்டு அங்கங்கே போட்டு போட்டு விற்கிறாங்கப்பா. அவ்வளோ சூப்பராக இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்த்து வேறு லெவலில் இருக்குது. டேஸ்ட்டெல்லாம் அப்பா அடிச்சுக்க முடியாது, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குப்பா. நான் மாம்பழம் அந்த மாதிரி ஏதாவது கடை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். இங்கே அதான் ஃபேமஸ் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பார்க்கலாம். இன்னும் நமக்கு ஒரு 500-600 கிலோமீட்டர் இருக்குது நம்ம குஜராத்தில் ட்ராவல் பண்ணக்கூடியது. அதுக்குள்ளார நான் ஒரு நல்ல குஜராத்தில் இன்னும் நிறைய எக்ஸ்போர்ட் பண்ண பிளேஸ் நிறையா இருக்குப்பா. அதனால் அந்த வீடியோவில் கண்டிப்பாக போடுறேன். ஒன்று முக்கியமாக சொல்லணும். இப்போ தான் என்னோடய ஃப்ரெண்டு சொல்லியிருந்தார், என்ன அப்படின்னா வீடியோ டெய்லியும் அப்லோட் பண்ணுறா அப்படின்னாரு. எனக்கு டெய்லியும் அப்லோட் பண்ண முடியலை. இப்போ நான் போகிறேன். இப்போ இன்றைக்கி 38வது நாள், நான் 45வது நாளில் தான் அந்த வீடியோலாம் அப்லோட் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப லேட் ஆகுது. என்னென்னா எடிட் பண்ணுறதுக்கு டைம் கிடைக்கல. சில நேரங்கள்லாம் டவர் இருக்காது. வெறும் ஷார்ட்ஸ் மட்டுமே போட்டுக்கிட்டு இருக்கேன். பரவாயில்ல, கண்டிப்பாக இனிமேல் நான் டெய்லியும் எப்படியாவது முடிஞ்ச அளவுக்கு நான் எடிட் பண்ண அப்லோட் பண்ணுறதுக்கு பார்ப்பேன். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட்டில் தான் எல்லாமே இருக்குது. பட் நல்லா இருக்குப்பா. மகாராஷ்டிராவை விட Gujarat வந்து நல்லாயிருக்கு. பிளேஸாக இருக்கட்டும், கடைகள் இருக்கட்டும், கொஞ்சம் சுத்தமாக தான் இருக்குது. எப்படின்னா ஒரு மாதிரி கலீஜின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஓரளவுக்கு சுத்தமாக இருக்குது. பரவாயில்ல. இந்த மகாராஷ்டிராவை விட Gujarat எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. செம்மையாக இருக்குப்பா. ஏன் கோவாவை விட Gujarat ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். <laughs> எப்படியோ நம்ம ட்ராவலில் Gujarat வரைக்கும் வந்து சேர்ந்துட்டோம். இனி அடுத்து போகிற இடம் வந்து ராஜஸ்தான், ஹரியானா, பஞ்சாப், ஹிமாச்சல், அப்படியே மேலே ஏறினா மணாலி, ladakh, Nepal, மணாலி, ladakh, லேவில் போயிட்டு அப்புறம் அப்படியே காஷ்மீர், ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு வந்து அப்படியே இங்கே உத்தரகண்ட், Nepal, உத்தரப்பிரதேஷ் அப்படியே சுற்றி வரப்போகிறோம்ப்பா. வேறு லெவல் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும் கண்டிப்பாக. செம்மையாக இருக்குப்பா நம்ம ட்ராவலில். KMF இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா வந்து சூரத்தை வந்து ரீச் ஆகிட்டோம். இன்றைக்கி நம்ம ட்ராவலில் 38வது நாள் சம்திங் ஆயிடுச்சு. நேற்று மாதிரியே இன்றைக்கி ஒரு வியூ பார்த்துருக்கோம், ரிவர் வியூ. ஆனால் ரிவரில் போய் குளிக்க ஆடி ஆடி குளிக்க முடியாதுங்க. ஏன்னா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கலங்கல் தண்ணி. பட் அது சைடில் உள்ள விவசாயத்தெல்லாம் பார்த்து பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு தெரியுதா? அது ஃபுல் அண்ட் ஃபுல் விவசாயம் தான். அது வரைக்கும் அந்த சைடு விவசாயம் தான். பட் ரிவர் நல்லா இருக்குது. பட் ஃபுல் அண்ட் ஃபுல் அழுகு ஒரு கலங்கல்லாக இருக்குது. பார்த்தா நீங்கள் எட்டி பார்த்தா உங்களுக்கே தெரியும். பட் சன்ரைஸ்லாம் இருக்குது, செம்மையாக இருக்குது. இது நம்ம அகமதாபாத் போகிற வழி, இது வந்து நம்ம சூரத் போகிற வழி. என்ன பண்ணிடுறாங்கன்னா, குப்பை, வீட்டில் உள்ள குப்பை, தேவையில்லாத குப்பையெல்லாம் கொண்டு வந்து அந்த ஆற்றுக்குள்ளே கொட்டிடுறாங்கப்பா. நான் அங்கேருந்து வரும்போது பார்த்துக்கிட்டே வந்தேன். ஒரு ஆளுக்கு ஸ்கூட்டியில் தூக்கி குப்பையெல்லாம் போட்டு சாடு போய்கிட்டு இருக்காரு. குப்பையை வந்து குப்பை தொட்டியில் நகராட்சி அவங்க குப்பை தொட்டி வச்சுருப்பாங்க, அங்கே போடணும். சும்மா ஆற்றுக்குள்ளே போட்டு தண்ணியை மாசடைய வச்சு, இல்லைனாலே மனுஷன் தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணி அது பூமி மண் எல்லாமே காற்றுலேருந்து எல்லாம் மாசடைய வச்சுட்டாப்புல வச்சுட்டாங்க. இப்போ அடுத்து தண்ணியும் மாசடைய வைக்க போகிறாங்க. என்ன பண்ணுறது? நிறைய இடத்துல வந்து தண்ணி மாசடையிறதுக்கு காரணமே தேவையில்லாத கழிவுகள் தான். அந்த கழிவுகளை நம்ம அவாய்ட் பண்ணாலே நிறைய தண்ணிகள் நமக்கு மிச்சமாகும். அண்ட் வந்து தண்ணி பஞ்சமே இருக்காது. நம்ம கரெக்டாக இப்போ அகமதாபாத் போயிட்டுருக்கோம். அகமதாபாத்துக்கு 250 கிலோமீட்டர் சம்திங் இருக்குது. இன்னும் 2 டேஸில் கண்டிப்பாக போயிடலாம். 2 டேஸ் இல்லைனா 3 டேஸில் கண்டிப்பாக போயிடலாம். உங்கள் பாருங்கள், சைடில் பார்த்தாலே தெரியுது, குப்பையோ குப்பை, எங்கே பார்த்தாலும் குப்பைப்பா. குஜராத்தில் மகாராஷ்டிரில் தான் பயங்கரமான குப்பைனா, குஜராத்தில் அதுக்கும் மேலே இருக்குப்பா. குப்பையோ குப்பை. குப்பை இல்லாத இந்தியா இப்போ எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லலாம் சொல்லி நம்ம ஒரு வீடியோ போடலாம். காஷ்மீரில் அங்கெல்லாம் குப்பை இருக்கும் இல்லை இருக்காதுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் அங்கே எப்படிலாம் நீட்டாக இருக்குன்னு. நம்ம எல்லா ஊரும் சுற்ற போகிறோம்ல, அந்த ஊரில் எங்கெங்கெல்லாம் தூய்மையாக இருக்குது, குப்பை இல்லாமல் இருக்குது அப்படின்றத ஒரு வீடியோவாக கண்டிப்பாக போடலாம். வர வழியில் ஒரு பெரிய ஒரு புள்ளிப்பா, நான் பார்க்காம வண்டி ஓட்டி வந்துட்டேன்.
KMF இப்போ கரெக்டாக நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா சூரத்தை தாண்டி அகமதாபாத் போயிட்டுருக்கோம். பட் சூரத் வந்து ரீச் ஆகிட்டோம். இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே வந்து ரீச் ஆனோம். இப்போ டைம் எவ்வளோ அப்படின்னா வந்து 5 மணி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம பெட்ரோல் பங்க் 5:30 மணி ஆயிடுச்சு. பெட்ரோல் பங்கை தேட ஆரம்பிக்கணும். இப்போ இதுலேருந்து தேட ஆரம்பித்தா தான் நைட்டு 8 மணிக்குள்ளே கிடைக்கும்பா. நேற்று மாதிரி அவதிப்பட வேண்டாம். சரி, அப்படியே பொறுமையாக போவோம். கொடி வேறு தட்டி விட்டு போயிட்டுருக்காரு தலைவர். இங்கெல்லாம் கடைகள் எல்லாமே இப்படி தாங்க இருக்கும். இங்கே எல்லாமே இப்படி தான் இருக்கும். அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். இப்போ நான் மதியானம் டிஃபன் என்ன சாப்பிட்டேன் அப்படின்னா இப்போ தாங்க சாப்பிட்டேன். ஒரு 5 மணி இருக்கும். என்னன்னா ஒரு டீ, 2 சமோசா மாதிரி இருந்துச்சு. ஆனால் சமோசா இல்லை, ப்ரெட்டுக்குள்ளார கிழங்கு போண்டாவை வச்சு, ப்ரெட்டுனா அது பன்னு இல்லை, வடப்பாவும் இல்லை, இன்னொன்று இந்த ப்ரெட் நம்ம சாப்பிட்றோம்ல, ஜாம் வச்சு தடவி சாப்பிடுவோம்ல, அதுக்குள்ளார வடை இந்த கிழங்கு போண்டா வச்சு அதை அமுத்தி அதுக்குள்ளே ஜாம் மாதிரி ஒரு தடவி அப்புறம் மேலே வந்து மாவில் முக்கி எண்ணெயில் போட்டு அதை அப்படியே வச்சிடுறாங்க. அது முக்கோண ஷேப்பில் சமோசா எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஷேப்பில். நான் சமோசான்னு நினச்சி ஆர்டர் பண்ணி 2 வாங்கி சாப்பிட்டா நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது, நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. அது கூட பரவாயில்லைங்க, எப்படியாவது நம்ம சாப்பிட்டு பண்ணிக்கலாம். ஆனால் அதுக்கு ஒரு குழம்பு கொடுத்தாங்க பாருங்க, அப்பா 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 இனிப்புங்க அந்த குழம்பு. ஒரு சைடு காரமாகவும் இருக்குது, ஒரு சைடு இனிப்பாகவும் இருக்குது. அப்படியே குழம்பு சைடு தூக்கி வச்சுட்டு இது மட்டும் சாப்பிட்டு டீ குடிச்சிட்டு கிளம்பிட்டோங்க. இப்படியெல்லாம் ஃபுட்டு இருக்கும்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. ஏதோ இருக்கும் ஓரளவுக்கு, ஆனால் ரைஸ் எல்லாமே இருக்கும் அந்த மாதிரி நினச்சேன். பார்த்தா இட்லி தோசைலாம் இருக்காது அப்படின்னு தெரியும். அது தமிழ்நாட்டில் மட்டும்தான் கிடைக்கும், வேறு எங்கேயும் கிடைக்காது தெரியும். பட் வந்து இந்த அளவுக்கு மோசமாக கிடைக்கும் அப்படின்றத நான் நினச்சி கூட பார்க்கல. தயவுசெய்து இந்த சைடெலாம் வந்தீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருங்க. ஃபுட்டு வந்து எல்லா ஃபுட்டும் செட் ஆகுற மாதிரி இருந்துச்சுன்னா மட்டும் வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் 2 நாள் 3 நாள் இதில் ட்ராவல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கே செட் ஆகிரும் ஃபுட்டு. அது எனக்கே ஒரு ஃபுட்டு செட் ஆகாது, நம்ம தமிழ்நாடு ஃபுட்டு மட்டும் தான் செட் ஆகும்னு மாதிரி இருந்துச்சு. ஆனால் ஒரு 2 நாள் 3 நாள் ஃபுட்டு சாப்பிட்டேன், ஒரு மாதிரி வாமிட் வர மாதிரி இருந்துச்சு. கர்நாடகாவில் வாமிட்டே இருந்துட்டேன் ஃபுட்டு சாப்பிட்டு. அப்படியே பழகி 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 இப்போ எனக்கு சாப்பிட்றலாம், என்ன நடந்தாலும் பரவாயில்லன்ற ஒரு மனப்போக்கு சாப்பிட்டு இப்போ எல்லா ஃபுட்டும் எனக்கு டேஸ்ட் வர ஆரம்பிச்சிருச்சுப்பா. ஓ, அங்கே ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குல்ல, பாரத் பெட்ரோல் பங்க், கேட்டு பார்க்கலாம் அலோவ் பண்ணுறாங்களா இல்லையா அப்படின்றத. அதனால தான் நான் இந்த வழியில் வந்தேன். இன்னொரு சந்து ஒன்று இருக்கும் பாருங்கள், இதோ அங்கே இருக்க அந்த சந்துக்குள்ளார போயிட்டு அலோவ் பண்ணுறாங்களா இல்லையான்னு கேட்டு நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன்.
KMF Nilgiri Gudalur Kanyakumari to Ladakh Nepal Arunachal Pradesh Manipur Meghalaya solo cycle ட்ராவலில் இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா கண்டிப்பாக நல்லா இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா குஜராத்தில் சூரத் அப்படின்ற இடத்துல இருக்கோம். நம்ம பெட்ரோல் பங்கில் ஒரு 4-5 பெட்ரோல் பங்கில் இப்போவே நம்ம பர்மிஷன் கேட்டாச்சு, கிடைக்கல. அடுத்து நம்ம பெட்ரோல் பங்கு போய்கிட்டு இருக்கோம். கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரிலங்க. குஜராத் வந்த உடனே நிறைய பெட்ரோல் பங்கில் நம்மளை அவாய்ட் பண்ணுறாங்க. அவ்வளோ என்னன்னு தெரியலப்பா. சரி, முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுவோம். முடியாத பட்சத்தில் ரோட் சைடில் படுத்து தூங்கிட வேண்டியதான், வேறு வழியே இல்லை. ரொம்ப ரொம்ப இப்போ வர வரைய பெட்ரோல் பங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சில பெட்ரோல் பங்கில் அலோவ் பண்ணுறாங்க, சில பெட்ரோல் பங்கில் அலோவ் பண்ணுறதில்ல. அலோவ் பண்ணுற வரைக்கும் நம்ம வீடியோ எடுக்கும்போது தாண்டா ஆறுனா வித்தியாசமாக அடித்து காமிப்பீங்க. எப்படி கேரளா வண்டி போல் கேஎல்னு போட்டிருக்கு. ஓகே KMF, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட்டில் தான் எல்லாமே இருக்குது. இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் நீலகிரியிலேருந்து தமிழ்நாட்டிலேருந்து ரைட் பண்ணுறேன். தயவுசெய்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ண பாருங்கப்பா. ரோடோட வியூ விட்டேன், செம்மையாக இருக்கா? ஸ்மெல்லுங்க. இந்த நம்ம ஒரு வேறு என்ன ஸ்மெல் அப்படின்னா ஒரு மாதிரி ஸ்மெல் ஒன்று வரும் தெரியுமா? இந்த ஊர்லலாம் இந்த காரங்கெல்லாம் இருந்தாங்கன்னா அவங்க மேலே ஒரு ஸ்மெல் வரும், அந்த மாதிரி ஒரு ஸ்மெல் வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம நார்த்து முடிஞ்சு சவுத் முடிஞ்சு நார்த் சைடு வந்துட்டோம். குஜராத் மகாராஷ்டிரா வரைக்கும் நம்ம இது இந்து தான், இந்தியா தான். நார்த்து. இதுக்கப்புறம் ஃபுல்லாக சவுத்து. இதுக்கப்புறம் ஃபுல்லாக நார்த்து, நம்ம இது ஃபுல்லாக சவுத்துங்க. வளருதுப்பா கார். ஒழுங்காக வீடியோ எடுத்து எனக்கே தெரியும், ஒழுங்காக வீடியோ எடுத்து ரொம்ப நாள் ஆச்சுப்பா. இன்றைக்கி நம்ம வந்து 38வது நாள் ஆயிடுச்சு. இப்போ தான் நான் வந்து கோவா வீடியோவே அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் நான் டெய்லியும் வீடியோ அப்லோட் பண்ண பார்க்குறேன். கண்டிப்பாக டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணுவேன். மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம 2K தான் வந்திருக்கோம். இன்னும் நமக்கு வர வேண்டியது எவ்வளவோ. ஆனால் 2K தான் வந்து ரீச் ஆகிருக்கோம். பார்க்கலாம், வீழ்ந்தாலும் விண்ணை தொடுவேன் கண்டிப்பாக. நம்ம நெக்ஸ்ட் பெட்ரோல் பங்கில் பார்க்கலாம்ப்பா. இப்போ டைம் எவ்வளோ அப்படின்னா 6:30 மணி சம்திங் ஆயிடுச்சுப்பா. இன்றைக்கி நம்ம ஸ்டே வந்து எங்கே அப்படின்னா நம்ம லாரிக்காரரு தமிழ்நாட்டுக்காரரு தான், சேலம் மாமா. அவர் வந்து என்னோடய லாரிலேயே தூங்குங்கப்பா அப்படின்னாரு. அந்த பெட்ரோல் பங்கில் நம்ம அலோவ் பண்ணுறது கேட்டோம், அலோவ் பண்ணல. அது வரும்போது நம்ம பார்த்துட்டு தங்குங்க அப்படின்னாரு. அவர் தான் நம்ம அண்ணன். அவர் தான் சைக்கிளை இங்கே நிப்பாட்டி சைடில் நிப்பாட்டி வச்சுட்டு வாங்க சாப்பிட்டு தான் போகணும் அப்படின்னாரு. சரி சாப்பிட்டு நீங்கள் இன்னைக்கு தங்கிட்டு காலையில் நீங்கள் எத்தனை மணிக்கு போகிறதுனாலும் பிரச்சனை இல்லை போகலாம் அப்படின்னாரு. இந்த லாரி தான்ப்பா, தெரியுதா? இந்த லாரி இங்கே தான் நம்ம நைட் ஸ்டே பண்ண போகிறோம். செம்மையாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. இன்றைக்கி நைட்டு நம்ம லாரியில் தான் சாப்பிட போகிறோம்.